சாய் நமக. முருகாசரணம். கஷ்டங்கள் தீர்க்கும் ராதா அஷ்டமி இன்று முப்பத்தி ஒன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து. ராதா அஷ்டமி. ராதை அவதரித்த இந்த நாளில் பகவான் கிருஷ்ணரை பஜனை செய்து பாடுவது மிகவும் நல்ல பலன்களை வழங்கும். கவிஜய தேவர் காவியத்தில் தன்னை முழுதும் இழந்திருந்தார். வரி வரியாக அதை இழைத்திருக்கிறார். கிருஷ்ணனின் அன்பும் ராதையும் அர்ப்பணிப்பும் அவர் கவிதைகளில் கரைபுரண்டு ஓடின. ஆற்று வெள்ளத்தில் வீழ்ந்தவர் மீள முடியாமல் அடித்து செல்லப்படுவதைப் போல பக்தி வெள்ளத்தில் வீழ்ந்த அந்த கவியும் அதன் ஓட்டத்திலே அடித்து செல்லப்படுகிறார். காவியத்தில் ஒரு கட்டம் கிருஷ்ணருக்கும் ராதைக்கும் சிறு ஊடல். காவிய மரபுப்படி கவி கிருஷ்ணராகி ராதைய ராதையிடம் அன்புக்காக கெஞ்ச வேண்டும், அளவை மீறி கொஞ்ச வேண்டும். அடியே ராதே, விரக்தியினால் தவிக்கும் என் சிரத்திலே உன் பனிமலர் போன்ற தாமரை தளிர் பாதங்களை வைத்து அருள்வாய் என்று எழுதுகிறார். அவரா எழுதுகிறார்? அந்த கண்ணன் அல்லவா அவர் மூலம் எழுதுகிறார். எழுதி முடித்த கணம் கவி தன் சுய நினைவுக்கு மீள்கிறார். அடுத்த கணம் என்ன அபச்சாரம் செய்துவிட்டோம் என்று அலறினார். பகவானின் சிரசில் ராதையின் பாதங்களா? ஜீவாத்மாக்கள் எல்லாம் பற்ற வேண்டியது அந்த பரமனின் திருவடியை அல்லவா? சாதாரண கோபியின் கால்களை அந்த கோகுலன் பற்றுவதா என்று வெதும்பி அந்த கவி எழுதிய ஏட்டை கிழித்தார். பண்ணிய பாவத்துக்காக பிராச்சித்தமாக நதியில் நீராடி திரும்பலாம் என்று புறப்பட்டு போகிறார். சிறிது நேரம் சென்றது. பாதி குளியலில் திரும்பி வருகிறார். என்ன பாதி நீராடல் நீராடல் திரும்பவும் கோலம்? மனைவி பத்மாவதி கேட்கிறாள். அதற்கு கவியோ, ஒரு கவிதை நினைவுக்கு வந்துவிட்டது, அதை எழுதி வைத்துவிட்டு போகிறேன் என்று சொல்லி ஏட்டில் எழுதி வைத்துவிட்டு மீண்டும் நீராட சென்று விட்டார். குளித்து முடித்து திருமணிட்டு அந்த தாமோதரனின் நாமம் சொல்லியபடி வீடு வந்து சேர்ந்தவர் ஜெயதேவர் ஏட்டில் ஒரு கவிதை எழுதியிருப்பதை கண்டார். தான் கிழித்து எறிந்த அதே கவிதை. யார் ஏட்டில் கவிதை எழுதியது என்று பத்மாவதியிடம் கேட்டார். நீங்கள் தானே பாதி குளியலில் வந்து எழுதி போனீர்கள் என்று பதிலளித்தார். நான் எங்கே பாதியில் வந்தேன் என்று எதிர்கேள்வி கேட்டார். அடுத்த கணம் அவருக்கு அனைத்தும் விளங்கிவிட்டது. தான் புறந்தள்ளிய கவிதையே அந்த மாலவன் தன் கரம் கொண்டு எழுதி எழுதியிருக்கிறான் என்பதை உணர்ந்து கொண்டார். ராதையின் மேன்மையை உலகுக்கு உணர்த்த அந்த ஜெகநாதர் செய்த திருவிளையாடல் என்பதை அறிந்து கொண்டு ராதையின் புகழை நாதழுக்க பாடினார்.
ராதே கிருஷ்ண பக்தியின் ஆகச்சிறந்த அடையாளம். ராதையின் அளவுக்கு யாராலும் கிருஷ்ணன் மேல் அன்பையும் பக்தியையும் செலுத்த முடியாது. கிருஷ்ணனே ராதையிடம் ஒருமுறை, சதா சர்வ காலமும் என் நாமத்தையே சொல்லிக் கொண்டிருக்கிறாயே, அதில் அப்படி என்னதான் இன்பம் இருக்கிறது என்று கேட்டார். அதற்கு ராதை, நீங்கள் ராதையாக மாறினால் மட்டுமே அதை அறிந்து கொள்ள முடியும் என்று பதிலுரைத்தாள். அதை அறிந்து கொள்வதற்காகவே கிருஷ்ணர் சைதனராக அவதரித்தார் என்று சொல்கிறார்கள் பெரியோர்கள். ராதை திருமகளின் அம்சம். கண்ணன் அவதரிப்பதற்கு முன்பாகவே அவதரித்ததுக்கு அவதரித்து கண்ணனுக்காக காத்திருந்தவள் ராதா. ராதா கண்ணனுக்கு முன்பாக பிறந்துவிட்டாலும் கண்ணன் பிறந்த பின்பு தான் கண் திறந்தாள் என்று சொல்வார்கள். கிருஷ்ண சிந்தனையே கலியுகத்தில் இருக்கும் துன்பங்களை கடக்க வழி. கலியுகத்தில் யாகங்களும் தவங்களும் செய்தல் அரிது. ஆனால் நாம் சங்கீர்த்தனம் செய்வது எளிது. அதுவும் கிருஷ்ணநாமம் சொல்பவர்களை பகவான் ஓடி வந்து காப்பார் என்பதை இந்த உலகுக்கு உணர்த்தவே ராதே கிருஷ்ண ஜபத்திலே மூழ்கி கிடந்தாள். அதன் பலன் கிருஷ்ணனை நினைவு கூறும்போதே ராதையும் நினைவு கூறப்படுகிறாள். ராதே கிருஷ்ணா என்பதற்கு இணையான உயர்வான நாமம் நாம் சங்கீர்த்தனத்தில் இல்லை. அதனால்தான் பாகவதர்கள் தங்களுக்கு ராதே கிருஷ்ணா என்று எப்போதும் சொல்லிக் கொள்கிறார்கள். ராதை உத்தரப்பிரதேச மதுராவில் இருக்கும் பரமரசன் என்ற மலையின் அடிவாரத்தில் உள்ள பிரசன்னா என்னும் ஊரில் பிறந்தாள். இந்த ஊரில் ராதையை ராதா ராணி என்றே போற்றுகிறார்கள். ராதாராணிக்கு இங்கு ஒரு ஆலயம் உள்ளது. இங்கு வாழும் மக்கள் அனைவரும் தங்களை ராதையாகவே பாவிக்கிறார்கள். ஒவ்வொருவரும் பேசிக்கொள்ளும் போதே ராதே ராதே என்று அழைத்துக் கொள்கிறார்கள். அந்த அளவுக்கு கிருஷ்ண பக்தி நிறைந்திருக்கிறது. கிருஷ்ணனைப் போலவே ராதா பிறந்ததும் ஒரு அஷ்டமி தினத்திலே. எனவே ராதாவும் கிருஷ்ணரும் வேறல்ல என்றும் சொல்வார்கள். கிருஷ்ணனின் சக்தி ரூபமே ராதா என்பது நம்பிக்கை. ராதா அவதரித்த அஷ்டமியை ராதாஷ்டமி என்று அழைக்கிறார்கள். ராதாஷ்டமி நாளின் நண்பகலில் ராதே கிருஷ்ணன் வழிபாடு செய்வது நாம சங்கீர்த்தனம் செய்து செய்யும் செய்யும் வழக்கம் உண்டு. ராதை அவதரித்த இந்த நன்னாளில் அஷ்டமிதி பஜனை செய்வது மிகவும் சிறப்பு வாய்ந்தது. அஷ்டபதி தெரியாதவர்கள் ராதே கிருஷ்ணா என்னும் நாமத்தை நூற்றி எட்டு முறை ஜபம் செய்து கிருஷ்ணர் படத்துக்கு பூசாத்தி வழிபட சகல துன்பங்களும் நீங்கும் என்பது நம்பிக்கை. ஸ்ரீ கிருஷ்ணார்ப்பணம் கிருஷ்ணா அர்ப்பணம். நன்றி.